வணக்கம். சிங்காரமானதோர் மீனாட்சிக்கு மங்களமாக திரட்டி பண்ணி பெண்கள் எல்லாரும் கூட்டி கொண்டு அம்பாளை பள்ளியறையிலே கொண்டு விட்டார். அப்போ மாப்பிள்ளை தூரை மகராசமான கோலங்களெல்லாம் களைந்து விட்டு உத்திரியத்தை எடுத்து விட்டு தலையிட்டா பப்பா விட்டு விட்டு கட்டில விட்டு கன கோபத்துடனே கீழே இறங்கி சயனம் செய்தார். அப்போ பாண்டிசம் போலையே தான் பயந்து அம்மன் அவர் பாரவடி விலை தான் பணிந்து எந்தூரையை பெற்ற தங்களுக்கு சாமி இத்தனை கோபங்கள் வந்ததென்ன, பட்டீரறிய சொன்னீரானா மனம் போல நடத்துவேன் சாமி என்றார். அவர் ஆத்திரத்துடன் எழுந்திருந்து காண பாத்திரம் இல்லையே என்றறிந்து நேற்றிரை பொழுது நில்லாதெடி மருதை அம்பா வெளியே நடவும் வந்தார். கட்டிலில்லை புது மெத்தையில்லை பீரோல் பறி தானுமில்லை திண்டிலழகாணி கூடவில்லை குறிச்சி நாற்காலி மேசை இல்லை குடியுடையாலே ஒன்றனுக்கு ஒரு குடியிருக்கொரு வீடுமில்லை. உம்மா மாமியா வந்த மாதிரி பேனா மாதிரி வாரியாக நான் இருப்பேனா, காசும் பணமும் கடகடஞ்சின நேசப்போறம் வரை நாளைக்கென்றார். அண்டாவில்லை குண்டாவில்லை அணக்கா சொல்ற தவளை இல்லை குண்டாவில்லை குடமில்லை சொம்புள்ள தங்க குத்து விளக்குன கேண்டி இல்லை. இத்தனை வார்த்தையும் தங்கேட்டு நல்ல ஈஸ்வரன் தேவி எழுந்திருந்து வெ வெக்கத்துடனே வெப்ப பொழுது விரிந்தது பூவு மலர்ந்தது பொற்கொல கூவி பொற்கோழி கூவியது. வெக்கத்துடனே வெளியே வந்து அம்மன் பக்கத்தில் வண்டி ஒதுங்கி நின்று உத்தரோடி முகத்தை பார்த்து ஒரு கங்கால முட்டுடுத்தார். ஒருவர் அறியாமை அண்ணனிடம் சொல்லி வாழ்வு தர வேணும் தோழி என்றார். எப்படி சீரு தர வேணும் தோழி என்றார். ஈயத்து நாளை நூறு சோடியாம், இரும்பு நாளை நூறு சோடியாம், பித்தளை நாளை நூறு சோடியாம், தங்கத்து நாளை நூறு சோடியாம், தாம்பரத்து நாளை நூறு சோடியாம், வெள்ளியாலை நூறு சோடியாம், வெண்கலத்து நாளை நூறு சோடியாம், வைரத்து நாளை நூறு சோடியாம். ஆடுற ராசிகள் ஆயிரமாம், பாடுற ராசிகள் ஆயிரமாம், வீதிக்கு வீதி வீதையரெல்லாம் வேடிக்கை பார்க்கவே வந்து நின்ற பெருமாள் மீனாட்சிக்கு சீர் கொண்டு கொடுத்தார். மானாமருத விட்டார், அழகர் வைகையில பாடி விட்டார், தல்லாகுளமும் விட்டார். தங்கச்சி மீனாளுக்கு வண்டியில் உள்ள தெப்ப கோலம் வையையில பாதி நிலம் அத்தனை விட்டார் அருமையுள்ள மீனாளுக்கு. ஆ களையாத கல்வியும் குறையாத வயசும் ஓர் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாரத்தில் அன்பு உதவி படிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அடையாடி அழியனும் மாயனவன் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமிர்தேச பொறுப்பாக அகலாத சுவாணி அருள்வாணி அபிராமியே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனந்தரும் தெய்வ வடிவுந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத அனந்தரும் நல்லன வெள்ளாந்தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலா அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளே எங்க அபிராமி வள்ளிய அண்டமெல்லாம் பூத்தாளே புவியடங்க காத்தாளே மாதிலம்பு நிறத்தாளே பாசாங்குசமும் கரும்பு வெல்லும் முக்கண்ணிய தொழுவோர்க்கு யாரும் ஒரு தீங்கில்லையே. காமாட்சி பாடல். தங்கக்கிரடமும் நெற்றியில் பட்டமும் தகர கண்ட ஓல ஒளியும் சரப்பொடி பறக்கனுள் மிங்கையில் கடையமும் தாயிட்டு ஒட்டிரானமும் முட்டுமூ கட்டியன் ரத்தின பறக்கனன் மோகனன் மாலையழகும் அட்டி விரலன் தங்கை சட்டி ரூவட்டியால் அடிய நான் சொல்லத்திரமோ அழகான காஞ்சியில் புகழாக விளங்குமே அம்மை காமாட்சி உமையே. பட்டு விர மோதிரன் எத்தனை விரகாசவன் பாடகன் தண்ட ஒழுசன் பச்சைவயல் ஊரியன் இச்சையால் இழைத்திட்ட உன் பாரச்சிலம்பு ஒளியன் முழுதுவயல் ஊரியன் பொற்பரா கட்டியால் முடிந்திட்ட ராடியளவும் முட்டுமூ கட்டியன் ரத்தன பரக்கணன் மோகனன் மாலையழகும் அட்டி விரலன் தங்கை சட்டி ரூவட்டியால் அடிய நான் சொல்லத்திரமோ அழகான காஞ்சியில் புகழாக விளங்குமே அம்மை காமாட்சி உமையே. நன்றி, வணக்கம்.